Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நான் பார்த்தீங்கன்னா ஏதோ மால்லேருந்து கீழே இறங்கி வர மாதிரி இருக்கு இல்லையா? பட் அதுதான் இல்லை, நம்ம ஃபேமிலியோட செம்மையாக க்ரூஸ்குள்ளார fun பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்க க்ரூஸோட பேர் வந்து utopia of the seas அப்படின்ட்டு. நம்ம ஆரம்பித்த இடம் பார்த்தீங்கன்னா usa ல florida அப்படிங்கிற அந்த ஸ்டேட்லேருந்து ஆரம்பித்து பக்கத்து கண்ட்ரியான bahamas வரைக்கும் போய் சுற்றி பார்த்துட்டு இப்போ திருப்பி வந்து நடுக்கடலில் வந்து ட்ராவல் பண்ணி ஆன் the வேல வந்துட்டே இருக்கோம். இந்த க்ரூஸோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா world second largest cruise ship அப்படின்னு கூட சொல்லலாம். டோட்டலாக வந்து பதினெட்டு டெக் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டேட் ரூம்ஸ், அதாவது நம்ம தங்குறோம் இல்லையா ரூம்ஸ், அது மட்டுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூம்ஸ்க்கு மேலே வச்சுருக்காங்க. டோட்டலாக ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு பேசஞ்சர்ஸ் வந்து இதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்பாட்லைட் கரோக்கி அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லைங்க, இது ஒரு கிளப் தான். ஸோ டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்க. இந்த கிளப்போட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தோன்னா, யூஸ்வலாக கிளப்னா டான்ஸ் சாங்ஸ்லாம் போயிட்டுருக்கும், நம்ம சுற்றி நின்று என்ஜாய் பண்ணுவோம். பட் இந்த பர்டிகுலர் கிளப்பில் வந்து நம்ம கெஸ்டே வந்து சென்டர் ஸ்டேஜ் போய் பாடலாம்.
Got me under lock and key, but I don't wanna be free when I'm next to you. You're like honey to a bee.
இப்போ நம்ம நடந்து போகிறது வந்து டெக் ஃபோரில் இருக்க பார்க் வெஸ்ட் கேலரி அப்படிங்கிற ஒரு இடம் தாங்க. ஸோ cruise இல் இதுவுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்பாட் தான். ஏன்னா அவ்வளோ different types of paintings all around the world லேருந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. Renowned artist around the world பண்ண different different kind of art works தாங்க இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இது வந்து பர்ச்சேஸ்க்கும் வந்து விற்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ நம்ம இங்கேயே வந்து புக் பண்ணோன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஹோம் டெலிவரியும் பண்ணுறாங்க. எல்லா பெயிண்டிங்ஸுமே பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக் அண்ட் கண்டெம்ப்ரரி ஸ்டைலில் தாங்க இருக்குது. ஸோ இதெல்லாம் சம்டைம்ஸ் இங்கே ஏலத்தில் கூட க்ரூஸ்குள்ளார விடுவாங்க போல், ஆக்ஷன் மாதிரி. ஸோ நிறைய பேர் வந்து அதுக்கு கூட வெயிட் பண்ணி வாங்குவாங்களாமா, இங்கே இருக்கிறவங்க தான் இப்போ எனக்கு சொன்னாங்க. இந்த ஹோல் cruise ship ல எல்லா டெக்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான fun ஆக்டிவிட்டீஸ் வந்து சைமல்டேனியஸாக போயிட்டே தாங்க இருக்குது. நாங்களும் வந்து ஒவ்வொரு டெக்காக மாறி மாறி எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ட்டு மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்க இந்த இடமுமே வந்து இது ஒரு கிளப் ஏரியா தான். ஸோ இதோட பேரே வந்து ரெட் கிளப் அப்படின்ட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக ரெட் கலர் தீமில் இருக்குது. நீங்கள் பகலில் இல்லை ராத்திரி எப்போ வந்தாலும் இதே ஒரு எஃபெக்ட்லேயே தான் இருக்கும். இந்த Solarium Bistro அப்படிங்கிறதும் one of the speciality restaurant தாங்க. ஸோ இங்கேயுமே வந்து நம்ம டின்னர் வந்து சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். இதுவுமே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம டிக்கெட்டோட இன்க்ளூடட் தான். பக்கத்துலேயே வந்து சொலேரியம் அப்படின்ட்டு இந்த ஹோல் cruise ship லேயே இது வரைக்கும் நம்ம வராத ஒரு பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து அடல்ட் ஒன்லி ஏரியா, அதாவது எயிட்டீன் ப்ளஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து நம்ம cruise இல் ஒவ்வொரு டெக்காக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். ஆனால் இந்த பகுதி ஆஃப் the cruise ship மட்டும் நம்ம வர்றதுக்கு டைமே கிடைக்காம போயிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ டைம் கிடைச்சனால ஓகே உள்ளே அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இதுவுமே வந்து ஃபுல்லா வந்து பூல் ஏரியா தான். பட் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எயிட்டீன் பிளஸ் தான் அலோவ் பண்றாங்க இந்த பர்டிகுலர் ஜோன்குள்ளார. அதனால நம்ம ஆத்விக்க வந்து கிட்ஸ் பூல் ஏரியாலேயே இப்போ ட்ராப் ஆஃப் பண்ணிட்டு தான் இங்க உள்ள வந்திருக்கோம்.
Hard to see. You take actions to avoid me. But when I see you, I'm in ecstasy. You think I'm just a one-trick pony, one-trick pony. You think I'm just a one-trick pony, one-trick pony, right? But I will show you what it's all about.
இப்ப எக்ஸாக்ட்டா ஒரு ஈவினிங் டைம் ஆகுதுங்க. இங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பிரம்மாண்டமா, பயங்கரமா இருக்கு பார்க்கவே. எங்க திரும்பி பார்த்தோம்னாலும் panoramic views of the ocean மட்டும் தாங்க தெரியுது. ஏன்னா நம்மள சுத்தி ஃபுல்லாவே வந்து கிளாஸ்ல வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் வந்து எப்படின்னா வந்து உங்களுக்கு டெக் ஃபோர்டீன் அண்ட் ஃபிஃப்டீன வந்து கனெக்ட் பண்ணி இங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஃப்ளோரா இருக்கு. ஆ இன்னும் சொல்லணும் அப்படின்னா, நம்ம front part of the cruise ship ல தான் இப்ப கரண்ட்டா வந்து நின்னுட்டு இருக்கோம்.
Thinking I fell in love with the way we are and the way we lose it. There's something different about us.
சரி, இவ்ளோ தூரம் வந்துட்டு இங்க இருக்க பூல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலனா எப்படின்ட்டு நாங்களும் இப்ப வந்து ஒரு பூல்ல இறங்கியிருக்கோம். என்னன்னா இந்த ஒரு சொலேரியம் இந்த ஸ்பாட்குள்ளாரே வந்து உங்களுக்கு நெறைய குட்டி குட்டி வேர்பூல்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஹாட் டப்ஸ் இந்த மாரி நெறைய இருக்கு. பிளஸ் சுத்தி எல்லாமே வந்து உங்களுக்கு பார்ஸ் அண்ட் லவுஞ்சஸ் தான். நீங்க ஹோல் டே இங்கேயே உட்காந்து ரிலாக்ஸா ஸ்பெண்ட் பண்ணணும்னாலும் பண்ணலாம்.
The way we are, are, are. Ooh, ooh, ooh. There's something different about us. Ooh, ooh, ooh.
இந்த ஹோல் இடத்தோட ஹைலைட்டே வந்து மேல வந்து பார்த்தீங்கன்னா, மல்டி ஸ்டோரி கிளாஸ் ரூஃப் தாங்க போட்டிருக்காங்க. அப்படியே டைரக்ட்டா வந்து சன்லைட் வந்து நம்ம மேல படுது. அட் the same time வந்து நம்ம டாப் டெக்ல இருக்கோம். ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த இடத்தோட ஹைலைட்டே.
Just to block out the real life, real life. Yeah, we're loving the way they think we're so messed up.
அடுத்த பூலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கேயுமே அந்த சொலேரியம் ரூல்ஸ் அப்படின்ட்டே போட்டிருக்காங்க. முக்கியமா எயிட்டீன் பிளஸ் மட்டும் தான் அலோவ் பண்றாங்க. இங்க பார்த்தீங்கனாலே தெரியும், எங்கேயுமே ஒரு குழந்தைங்க கூட நம்மளால பார்க்க முடியல. அட் the same time வந்து ஒவ்வொரு பூலுமே வந்து டெப்த் வந்து மாறுது. ஸோ அதையுமே வந்து காஷனா வந்து நமக்கு சொல்லிடுறாங்க முன்னாடியே.
இங்க இருக்க பார் எல்லாமே வந்து சொலேரியம் பார் அப்படின்ட்டு இந்த சொலேரியம் அப்படிங்கிற இந்த ஸ்பாட்க்கு மட்டும் சர்வ் பண்றதுக்கான பார்ஸ் தான் இது. ஸோ இங்கேயுமே வந்து உங்களுக்கு எல்லா கைண்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸுமே வந்து அவைலபிளா இருக்கு. ஸ்மூதிஸ்லேருந்து காக்டைல்ஸ், மாக்டைல்ஸ்னு நம்ம எதை ஆர்டர் பண்ணாலும் நம்ம எந்த ஸ்பாட்ல இருக்கோமோ அங்கேயே வந்து நமக்கு சர்வ் பண்றாங்க. இது ஆக்சுவலாக வந்து front portion of the ship அப்படிங்கறனால இங்கேருந்து வந்து நமக்கு அந்த ocean வியூவே அவ்வளோ அழகா தெரியுது. ஸோ ஸ்விம்மிங் பூல்ல இருக்கோமா கடல்ல இருக்கோமான்ற அளவுக்கு நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்துரும் போல. இந்த சைடு இருக்க பூலும் நம்ம யூஸ்வலாக ரெகுலராக போகிற பூல் சைட் டெக் ஃபிஃப்டீனில் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த பக்கம் இந்த சொலேரியம் பூல் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லெஸ் க்ரௌடடாக இருக்குது. ஏன்னா ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா, எயிட்டீன் ப்ளஸ் அப்படின்ட்டு. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மோஸ்ட்லி வந்து அடல்ட்ஸ் இல்லைன்னா கப்புள்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
Not enough to please you. Pretty Caroline, oh, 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 oh. Stone cold stunner. She was a winner, started working at the diner. Oh, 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 oh. Serves as a reminder to count your blessings, 'cause it's town ain't fair, town ain't fair. They'll put you down and leave you dead, don't make them scared. Yeah, that's the ugly truth.
அடுத்ததா நம்ம யூஸ்வலாக இருக்க டெக் ஃபிஃப்டீன் அங்கே தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் நம்ம ஆத்விக்கும் வந்து விளையாடிட்டு இருக்கான். ஆக்சுவலாக நம்ம இருந்த அந்த சொலேரியம் பூலும் ஒரே டெக்கு தான். அது வந்து ஃப்ரண்ட் சைட் ஆஃப் the ஷிப்பில் இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆத்விக் வந்து தனியாக விளையாடிட்டு இருந்தானோன்ற மாதிரி நினச்சி கேட்டோம். பட் ஆக்சுவலாக வந்து அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பிடிச்சிக்கிட்டான், குட்டி குட்டி பசங்க எல்லாம். ஸோ எல்லாத்தோட சேர்ந்து இந்த ஸ்பிளாஷ் அவே பேல தான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
I am a warrior, I fight till the end. I'll be the last man standing. I ain't no quitter, I'll never give in. When others fall, I will stand tall. When the going gets rough and the tough had enough, I just get going, I'm made of sterner stuff.
இந்த ஹோல் cruise ஷிப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டெக் ஃபிஃப்டீன் வந்து எப்பயுமே பயங்கர லைவ்லி அண்ட் ஹேப்பனிங்காக வந்து சாங்ஸு, டான்ஸ் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். கான்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கும். ப்ளஸ் இங்கே இருக்க பார் அண்ட் லவுஞ்சஸ் எப்பயுமே வந்து க்ரௌடடாக ஃபுல்லாக தாங்க இருக்கும். அதே மாதிரி இந்த டெக்கில் தான் வந்து நமக்கு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் அப்படிங்கிற ஸ்டாலில் வந்து அன்லிமிட்டடாக வந்து ஐஸ்கிரீம்ஸ் வந்து சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிட்லாம். சரி, இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் இப்போ வாங்கிட்டு வர சொன்னேன். அதுதான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்ததான் இப்போ நைட் டைமே ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு மார்னிங்லேருந்து நம்ம பூல் ஏரியாவில் செம்மையாக fun பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ரூமுக்கெல்லாம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டின்னர் சாப்பிட்லாம் தாங்க my dining ஏரியாவுக்கு இப்போ வந்திருக்கோம். இங்கே க்ரூஸ்குள்ளார நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க. பட் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இந்த my dining ஸ்பேஸ்க்கு வந்து ரிசர்வ் பண்ணிட்டு இங்க தான் வருவாங்க. ரீசன் வந்து பார்த்தோம்னா, நமக்கான டேபிள் எப்பயுமே வந்து ரிசர்வ் ஆகி இருக்கும். அட் the same time வந்து சர்வர்லேருந்து, ஷெஃப்லேருந்து நமக்குன்னு தனித்தனியா வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. So any kind of customisations நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். என்ன மாதிரி ஃபுட் வேணும்னாலும் நமக்கு சர்வ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே my dining ஸ்பேஸில் சாப்பிடும்போது நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே அலா கார்ட்டே மெனு தான். ஸோ சாப்பிட சாப்பிட என்ன வேணுமோ நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் அடுத்தடுத்தது வந்து கொண்டு வந்து சர்வ் பண்ணுறாங்க. இது வந்து இன்னைக்கு ஷெஃபோட ஸ்பெஷாலிட்டி மெனு ஐட்டம் அப்படின்னு சொன்னாங்க. சரி கொண்டு வாங்க அப்படின்ட்டோம். என்னன்னா வந்து இது ஒரு சீ ஃபுட் கேக்குங்க இது பேர். ஸோ இது பார்க்கறதுக்கே தெரியும் உங்களுக்கு கட்லெட் மாதிரி இருக்குது. ஈவன் சாப்பிடக்கூட கைண்ட் ஆஃப் ஒரு அந்த மாதிரி தான். பட் இதோட இன்க்ரீடியன்ஸ் என்னன்னா எல்லா வெரைட்டி ஆஃப் சீ ஃபுட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. லைக் இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து ஃபிஷ், அதுக்கப்புறம் ஷ்ரிம்ப்பு, மியூசல்ஸ், ஆயிஸ்டர்ஸ் இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. இந்த பிளேட்ல பாருங்க ஃபுல்லாகவே வந்து க்ரீனரி ஸ்டஃப்பாக இருக்குது. இது ஆர்டர் பண்ணதே என் ஹஸ்பண்ட் தான். ஸோ இது என்னன்னா வந்து ஆஸ்பர்கஸ் தான். நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பேஸில் வந்து ஒரு க்ரீம் சாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்தேன் நானும். இது வந்து பட்டர் கார்லிக் சாமன் ஃபிஷ் அப்படின்ட்டு. ஸோ ஒரு ஹோல் ஃபிஷ் ஃபில்லேவே வந்து உங்களுக்கு கார்லிக் அண்ட் பட்டர் சாஸில் வந்து டாஸ் பண்ணி ப்ளஸ் இன்னும் ஒரு சில ஹர்ப்ஸ்லாம் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பர்பாக இருக்குது. நம்ம ஊர் ஃபிஷ் ஃப்ரைனா நிறைய மசாலாஸ்லாம் இருக்குமே, இது வந்து மசாலாவே இல்லையே எப்படி இருக்குமோன்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டு நமக்கு தோணும். ஆக்சுவலாக வந்து இது ஃபுல்லாகவே வந்து கான்டினென்டல் ஸ்டைலில் குக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சாப்பிட சாப்பிட தான் தெரியும், நல்ல மைல்டாக இருந்தாலும் உங்களுக்கு பயங்கர ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு டின்னர்ல நம்ம எத்தனை ஐட்டம் சாப்பிட்டாலும் இருக்கறதுலயே டாப் நாச் வந்து இந்த பர்டிகுலர் டிஷ் தாங்க. இது வந்து லேம் ஷாங்க் அப்படின்ட்டு ஆட்டோட ஒரு கால் பகுதி தான். இது அவ்வளோ அழகா வந்து ஒரு சாஸ்ல குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேம் ஷாங்க் எப்படின்னா அந்த டிஷ் வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபோர்க் வச்சே நம்ம ஈஸியாக எடுத்து சாப்பிட்லாம். யூஸ்வலாக வந்து மட்டனோட மீட் எப்படின்னா ஹார்டாக இருக்கும். பட் இது வந்து அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக டெண்டராக இருக்குது. ஸோ நாங்களே வந்து அந்த ஷெஃப்பை கூப்பிட்டே கேட்டுட்டோம், இது எப்படி குக் பண்ணீங்க இவ்வளோ சூப்பராக இருக்கேன்ற மாதிரி. ஸோ அப்போ தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு, இந்த லேம் ஷாங்க் டிஷ் எல்லாமே வந்து ஸ்லோ குக் பண்ணுவாங்களாமா. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஸ்லோவாக அப்படியே ரோஸ்ட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி குக் பண்ணுவாங்க போல். ஸோ அதனால தான் அந்த உள்ளே இருக்க போன்ஸாக இருக்கட்டும், ஃப்ளஷ்ஷு, மீட் எல்லாமே அவ்வளோ ஜூஸியாக சக்குலண்ட்டாக இருக்குது.
Spinning like a broken record for
அடுத்ததாக டிசர்ட்ஸ்க்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச க்ரெம் ப்ரூலே தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படின்னா ஒரு கஸ்டர்ட் பேஸ் தாங்க. மேலே வந்து சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் நாலு பேருமே மென்யூவில் இருக்க ஒவ்வொரு ஐட்டமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் ஆர்டர் பண்ணோம். ஏன்னா நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடும்போது எல்லா ஐட்டமுமே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு.
you. And I know you never mean it gets you in though. Did you call me cause you had to? Cause you know I'd throw your suitcase out the window.
I don't need you here to feel good. No, I'm not angry, I got better things to do. Tell your friends I will be just fine. Don't need no therapist, there's nothing like, nothing like wine.
அடுத்ததான் இப்போ நம்ம டெக் ஃபோரில் இருக்க ஒரு தியேட்டர் ஸ்பேஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரையராகவே வந்து ரிசர்வ் பண்ணது தான். ஏன்னா இங்கே டிக்கெட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அந்த utopia of the சீஸோட ஆப்பில் வந்து நம்ம ரிசர்வ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆன் ஸ்பாட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து இடம் இல்லாமல் கூட போகலாம். ஷோ வந்து கிட்டத்தட்ட ஒரு forty five minutes to one hour வரைக்கும் போகுங்க. ஸோ வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன்லாம் கூட சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு நிஜமான ஒரு மூவி தியேட்டருக்கு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. இங்கே cruise இல் நம்ம டெய்லியுமே ஒரு ஒரு ஷோ வந்து பார்த்துட்டு தாங்க இருக்கோம். ஸோ எல்லா பர்ஃபார்மன்ஸுமே டாப் நாச் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அதுவும் அந்த எக்ஸ்பீரியன்ஸே வந்து வேற லெவலில் இருக்குது. உங்களுக்கு ஆடியோ கிளாரிட்டி அண்ட் அந்த ஆடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து லைட்டிங்ஸு எல்லாமே வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
You gotta learn from my mistakes. I won't make it alive if I live for desire. No, I won't make it.
நம்ம சென்டர்ல பார்த்தோம்னா அது ஸ்டேஜ்ன்னு நினைப்போம். ஆக்சுவலா அது ஸ்டேஜ் கிடையாதுங்க. அது வந்து ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங் ரிங்க் தான். ஸோ இங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க எல்லாருமே வந்து நமக்கு ஐஸ் ஸ்கேட்டிங் மூலியமா தான் வந்து டான்ஸ் எல்லாமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்கிறாங்க. முக்கியமா எல்லாருமே வந்து பயங்கர professional skaters all around the world லேருந்து வந்து இங்க நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷோவோட ஹைலைட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்டன்னிங் கொரியோகிராஃபி தாங்க. உங்களுக்கு டேஸ்லிங் காஸ்டியூம்ஸ், அதாவது அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்கு ஒவ்வொருத்தரோட காஸ்டியூம்ஸும் பார்க்க. ப்ளஸ் உங்களுக்கு அந்த டிஸ்பிளேவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. யூஸ்வலாக நம்ம நார்மலாக டான்ஸ் பார்க்குறதோட இந்த ஐஸ் டான்ஸிங் பார்க்குறதே நமக்கு ரொம்ப ஒரு ஸ்பெக்டாகுலரான எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஷோஸ்லாம் நான் நிறைய டிவியில் தான் பார்த்துருக்கேன். பட் இப்போ தான் ஃபார் the first time வந்து நேரில் வந்து பார்க்குறேன். உண்மையிலேயே அந்த நேரில் பார்க்கும் போது தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு லெவலுக்கு மேலே ஆடியன்ஸால் வந்து சீட்டில் உட்காரவே முடியல. எல்லாருமே ஏஞ்சி பயங்கரமாக வந்து அவங்கள சியர் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக அந்த ஐஸ் ஸ்கேட்டிங்லாம் பிரமாதமாக பண்ணி காமிக்கிறாங்க. அந்த ஸ்கேட் பண்ணிகிட்டே அந்த டான்ஸும் சேர்ந்து பண்ணுறது, அதுவும் அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அவ்வளோ எஃபர்ட்லெஸ்ஸாக நமக்கு பண்ணி காமிக்கிறாங்க.
The world with the fire, yeah. But I won't make it alive if I stay in your hollow land. Hollow.
Nothing is forever, you're so keen of telling me. Yeah, everybody's worth.
இன்னி கணக்குக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நம்ம cruiseல பார்த்து முடிச்சாச்சுங்க. இப்போ வெளியில வந்தோன்னா இங்கே வந்து நிறைய வந்து குட்டி குட்டி வெண்டர்ஸ் மாதிரி ஷாப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து டிஷர்ட்ஸ் தான் மோஸ்ட்லி. உங்களுக்கு cruise ப்ளஸ் family வெக்கேஷன் அந்த மாதிரிலாம் பிரிண்ட் ஆகிருக்கு. முக்கியமாக இப்போ நம்ம bahamas ட்ராவல் பண்ணனால அந்த கண்ட்ரியோட ஃப்ளாக்லாம் கூட பிரிண்ட் ஆன மாதிரி நிறைய டிஷர்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம பசங்களுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கோம்.
Only thing I need to know, I find it in my heart and soul.
தேவையானதெல்லாம் வாங்கியாச்சுங்க. ஸோ எங்கள் cruiseல ஒரு பெரிய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயுமே வந்து கேஷோ இல்லை கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நம்மளோட ரூமோட கீ கார்டு ஒன்று இருந்தால் போதும். இதுவே வந்து கேஷ்க்கு ஈக்குவலண்ட் தான். ஸோ இதை வச்சே நம்ம ஸ்வைப் பண்ணி எந்த கடையில் எதுனாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நம்ம cruiseக்குள்ளார என்ன பர்ச்சேஸ் பண்ணோன்னாலுமே எல்லா ப்ராடக்ட்ஸோட அந்த பில் எல்லாமே நம்மளோட ரூம் சார்ஜோட ஆட் ஆகிட்டே வரும். அது ஃபைனல் டே வந்து நம்ம செட்டில் பண்ணிக்கலாம்.
Oh, I wanna look back and laugh when I'm older. Two feet on solid ground and head on my shoulders. If you tell me to jump, I might get a little high.
அடுத்ததா இப்போ நம்ம எங்கே நடந்து போயிட்டுருக்கோம்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்ட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் தாங்க போயிட்டே இருக்கோம். அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து ஒரு சைலண்ட் டிஸ்கோ பார்ட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்ட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கும் தெரியல, வந்து பார்த்தா எயிட்டீன் ப்ளஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால நானும் என் தம்பியும் மட்டும்தான் இப்போ உள்ளே வந்து என்னதான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இப்போ நடக்கிற இந்த பார்ட்டி ஈவெண்ட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் டோகா பார்ட்டி அப்படின்ட்டு. ஸோ இந்த ஈவெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன்ட் ரோமன் ஃபெஸ்டிவல்ஸை அங்கேருந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணுறாங்களாமா. ரொம்ப புதுசாக நமக்கே ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறனால வித்தியாசமாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து வர கெஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் கோட் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அவங்களே அந்த shipல இருக்க க்ரூ மெம்பர்ஸே நமக்கு அதை எப்படி வியர் பண்ணணும் அப்படிங்கிறதும் சொல்லி கொடுத்து நமக்கு வியர் பண்ண வைக்கிறாங்க. இந்த காஸ்டியூம் பேரே வந்து டோகா அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. ஸோ ஏன்ஷியன்ட் ரோமன் கல்ச்சரில் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வியர் பண்ணியிருப்பாங்க போல். இது வந்து போத் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரே ட்ரெஸ் தான். ஒரு பெரிய ஒரு ஒயிட் கிளாத் மாதிரி அதை வந்து ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நமக்கு கட்டி விடுறாங்க.
I pull into your driveway, it's a Saturday night. You look like a million bucks wearing that dress I like. You smile
இந்த இடம் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. ஒரு லைட் கிடையாது. ஃபுல்லா டார்க்கா தான் இருக்கு. எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலா ஒரு க்ளோயிங் ஹெட்ஃபோன்ஸ் வந்து குடுத்துருக்காங்க பாருங்க. ஈவன் நானும் வாங்கி காதுல மாட்டியிருக்கேன். நெறைய மல்டிபிள் டிஜேஸும் வந்து சைமல்டேனியஸா போயிட்டுருக்கு. பட் எல்லாமே ஹெட்ஃபோன்ஸ்ல தான் ப்ளே ஆகும். அ which means like ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் அவங்கவங்க காதுல கேட்கிற மியூசிக் வச்சு தான் இங்க வைப் பண்ணி டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பக்கத்துல வந்து எந்த ஒரு நாய்ஸுமே இருக்காது. பேசிக்கா ஃபுல்லா பின் ட்ராப் சைலன்ட்டா இருக்கு இந்த இடம். இந்த கான்செப்ட்ல இந்த பார்ட்டி நடக்கிறனால தான் இதுக்கு பேரே வந்து சைலண்ட் டிஸ்கோ பார்ட்டி அப்படின்னு சொல்றாங்க.
about the good vibes. Do you know how much I love you? Wanna see you smile. Where's that happy girl that I know with a heart on fire? I'll do anything to make it fine, but I can tell that you have something on your mind right now. But I will make you forget all your sorrows. Let go like there's no tomorrow. Let's have a drink, just relax, all your problems will fade. If you're ready for a good time, count.
ஆனா இது டீப்பா யோசிச்சு பார்த்தோம்னா, கொஞ்சம் பார்க்க ஃபன்னியா கூட இருக்கு. இவ்ளோ மக்கள் இங்க நின்னு ஆடிட்டு, பாடிட்டு இருக்காங்க. பட் ஒரு சவுண்ட் வெளியில கேட்கல. ஏன்னா அவங்கவங்க அவங்கவங்க காதுல கேட்கிற மியூசிக் வச்சு தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ ஈவன் டான்ஸ் ஒரு சில பேர் வந்து விக்ரஸா வந்து இறங்கி தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பட் ரொம்ப சைலன்ட்டா ஆடிட்டு இருக்காங்க. பேசிக்கா எங்கேயுமே வந்து நாய்ஸே இல்ல இங்க.
It feels alright all night. We're all about the good vibes, all about the good vibes. I will make you forget all your sorrows. Let go like
இங்க நெறைய டிஜேஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து கரண்ட் ட்ரெண்டிங் சாங்ஸ் தாங்க மாத்தி மாத்தி போட்டு பயங்கரமா மாஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட ஹெட்ஃபோன்ஸ்லயே நம்ம ஒவ்வொரு சேனல் வந்து மாத்திக்கலாம். நம்மளோட விருப்பம் தான் அது.
there's a party in the backyard, dance your problems away. I'm all about the good vibes. I know you're all about the good vibes. Let's have a drink, just relax, all your problems will
அடுத்ததா நம்ம Windjammer மார்க்கெட் பிளேஸ் அப்படிங்கிற ஸ்பாட்டுக்கு தாங்க அடுத்ததா நம்ம டெக் பதினைந்துல இருக்க Windjammer மார்க்கெட் பிளேஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்க என்ன ஸ்பெஷாலிட்டினா, ஒரு பெரிய புஃபே வந்து போயிட்டே இருக்கு. அது வந்து இன்னைக்கு எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ்ல வந்து எல்லாமே வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னியோட கணக்குக்கு நம்ம my dining ஸ்பேஸ்ல போயிட்டு ஆல்ரெடி டின்னர் சாப்பிட்டுட்டோம். பட் சாப்பிட்டு முடிச்சே ஒரு த்ரீ, ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கும். இப்ப லைட்டா எல்லாருக்கும் பசிக்கிற மாதிரியே இருக்கு. எல்லாத்தோட முக்கியமா ஃப்ளேவர்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு நம்மளோட இந்தியன் ஸ்பெஷாலிட்டீஸே வந்து ஒரு தனி செக்ஷனா இங்க Windjammer புஃபேல வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அதை எப்படி மிஸ் பண்றது, போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் இங்க வந்து இப்ப எல்லா ஐட்டமுமே வந்து லைட் லைட்டா எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
so much.
The world as I know it would crumble and fall without you. Could hold you forever, ever and ever. All that I ever needed is you.
Indian குவிசினையும் தாண்டி உங்களுக்கு மல்டி குவிசினா எல்லா தரப்பு மக்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாரி இந்த புஃபேல வச்சிருக்காங்க. பட் முக்கியமா இன்னைக்கு ஃப்ளேவர்ஸ் ஆஃப் இந்தியானால நமக்கு பிரியாணிலேருந்து காட்டி ரோலு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் கூட வச்சிருக்காங்க. Plus white rice, chicken tikka masala இந்த மாரி நெறைய வெரைட்டீஸ் இருக்கு. எல்லாமே நாங்க கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். எல்லாமே டேஸ்ட் வைஸ் நல்லாவும் இருக்கு.
I, three words I could easily blend to one. That word as I know.
இன்னைக்கு ஃபுல் புஃபேல வந்து மேக்ஸிமம் பிரையாரிட்டி வந்து இந்தியன் டிஷ்ஷஸ் தாங்க இங்க வச்சிருக்காங்க. ஈவன் டிசர்ட்ஸ்ல கூட பாருங்க, ஜிலேபி, அதுக்கப்புறம் கேரட் அல்வா இந்த மாரிலாம் கூட இருக்கு. அ நெறைய மக்கள் வந்து நம்மளோட கேரட் அல்வா வந்து ரொம்ப புடிச்சு எடுத்து சாப்பிடுறத நான் பார்த்தேன்.
I love you forever, no matter whatever. All that I ever,
இந்த சைடு இருக்க டிசர்ட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தா நமக்கு தலையே சுத்திருங்க. உங்களுக்கு ரெட் வெல்வெட் கேக்லேருந்து எல்லா டைப் ஆஃப் கப் கேக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. நம்ம ஆத்விக் வந்து அந்த சாக்லேட் ஃபவுண்டெயின் பார்த்துட்டான். ஸோ எப்படின்னா நம்ம எதுனாலும் செலக்ட் பண்ணி சொல்லலாம். அந்த சாக்லேட்ல வந்து ரொட்டேட் பண்ணி நமக்கு இன்ஸ்டன்ட்டா குடுக்குறாங்க. ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா, மார்ஷ்மெல்லோஸ் அண்ட் ஸ்ட்ராபெர்ரிஸ் தான் சூஸ் பண்ணியிருக்கான். ஸோ அத வந்து இன்ஸ்டன்ட்டா அந்த ஹாட் மெல்டட் சாக்லேட்ல வந்து கோட் பண்ணிட்டு, மேல வந்து நம்மளோட டாப்பிங்ஸ் வந்து எதுனாலும் போட்டுக்கலாம். லைக் எம் அண்ட் எம் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் அந்த மாரி எல்லாம் போட்டு வந்து நமக்கு தராங்க. இது முக்கியமா குழந்தைங்களுக்கு வந்து பயங்கர ஒரு அட்ராக்டிவான ஒரு செக்ஷனா இருக்கு.
forever, ever and ever. Oh, I love you forever, no matter whatever.
அடுத்ததா இப்ப நம்ம கேமிங் ஏரியாக்கு தாங்க வந்திருக்கோம். Royal Casino அப்படின்ட்டு இவ்ளோ பெரிய cruise ship ல ஒரு Casino விசிட் பண்ணலன்னா எப்படி? ஸோ அத பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம லாஸ் வேகாஸ்லாம் போகும்போது நெறைய கசினோஸ் பார்த்துருக்கோம். ஒரு சில கேம்ஸ் விளையாடவும் செஞ்சிருக்கோம் தான். ஸோ இங்க cruiseல எப்படி இருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். ஆல்மோஸ்ட் எல்லா கேம்ஸுமே ஒரே மாதிரி சிமிலரா தான் வச்சிருக்காங்க. ஆ நெறைய வந்து ஸ்லாட் மெஷின்ஸ் தான் இருக்கு. ஒரு முந்நூறு, நானூறு ஸ்லாட் மெஷின்ஸ் இருக்கு. அட் அ டைம் அவ்ளோ மக்கள் வந்தாலும் ஸ்டில் உட்காந்து விளையாடலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு நெறைய டேபிள் கேம்ஸும் வச்சிருக்காங்க. லைக் உங்களுக்கு பிளாக் ஜாக்கா இருக்கட்டும், ரூலெட்டு, கிராப்ஸு, போக்கர் அந்த மாரி நெறைய இருக்கு. முக்கியமா இங்க கசினோக்குள்ளாரையே நான் பார்த்த விஷயம் வந்து ரெண்டு ஜோனா பிரிச்சிருக்காங்க. Like smoking zone and non smoking ஜோனுன்ற மாதிரி. ஸோ மக்கள் அதுக்கு தகுந்த மாரி பிரிஞ்சு போய் வந்து அந்தந்த இடத்துல வந்து விளையாடிட்டு இருக்காங்க.
இவ்வளோ தூரம் Casino வந்துட்டு விளையாடலன்னா எப்படி? ஸோ நம்மளும் வந்து ஒரு ரெண்டு மெஷினில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒரு ஃபன்காக தான். ஸோ நமக்கு வந்து பெருசாக இது வரைக்கும் என்றைக்கும் லக்கில் ஜெயிச்சதெல்லாம் இல்லை, ஒரு ஃபன்காக விளையாடுறது தான். அதனால மணி வந்து அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட் வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் விளையாடவே ஆரம்பிப்போம். அவ்வளோதான், இன்னைக்கு டேவும் நமக்கு அருமையாக போச்சு cruise இல். இப்போ வந்து பயங்கர டயர்ட் ஆயிடுச்சுங்க. ஹோல் டே அதுவும் இதுவும் நம்ம பண்ணிட்டு டைம் போனதே தெரியல. இப்போ எல்லாருமே போய் நாங்கள் நெக்ஸ்ட்டு தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.